ஒரு புனிதமான விதிய மீறுறது தூய்மையான பக்தியோட வெளிப்பாடா இருக்க முடியுமா? வாங்க, இந்த கேள்வியோட ஒரு மனிதரோட வாழ்க்கையே தலைகீழா மாத்தின ஒரு ஆச்சரியமான கதையை பத்தி தெரிஞ்சுக்கலாம்.
யோசிச்சு பாருங்க, ஒருத்தர் தம் வாழ்க்கை முழுக்க நம்பின அத்தனை விதிகளும் ஒரே ஒரு அதிர்ச்சியான சம்பவத்தால தவிடு பொடியாகுது. அப்படி ஒருத்தரோட கதைக்குள்ளதான் நம்ம இப்ப போக போறோம்.
நம்ம கதை நடக்கிறது பழங்கால சோழ ராஜ்யத்துல திருச்சத்திமுற்றம்னு ஒரு ஊரு. அந்த ஊர்ல தான் திருநீலநக்க நாயனார்னு ஒருத்தர் வாழ்ந்துட்டு வர்றாரு. அவருக்கு ஆகம விதிகள் தான் எல்லாமே. அதத்தான் உயிரை விட மேலையா மதிக்கிறாரு.
திருநீலநக்கர் ஒரு சாதாரண பிராமணர் கிடையாது. ஆகம விதிகளை சொல்லப்போனா கரைச்சு குடிச்சவர். ஒவ்வொரு சடங்கும் ஒவ்வொரு மந்திரமும் ஒரு சின்ன பிசிறு கூட தட்டாம 100% சரியா இருக்கணும்னு நினைப்பாரு. அவரை பொறுத்த வரைக்கும் அது மட்டும்தான் இறைவனை அடையறதுக்கான ஒரே வழி. அவருக்கு இந்த சடங்குகளை இவ்ளோ துல்லியமா செய்யறதுதான் பக்தியோட உச்சகட்டம். இதுல எந்த கேள்விக்கோ மாற்றுக்கருத்துக்கோ இடமே கிடையாது. அது ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை.
ஆனா ஒரு புனிதமான நாள்ல அவரோட இந்த ஒழுக்கமான விதிகளால் கட்டமைக்கப்பட்ட உலகம் ஒரே ஒரு சின்ன எதிர்பார்க்காத சம்பவத்தால உடைய போகுது.
பூஜை ரொம்ப தீவிரமா நடந்துட்டு இருக்கு. அப்போ திடீர்னு புனிதமான சிவலிங்கத்து மேல ஒரு சிலந்தி பூச்சி விழுந்துடுது. அத பார்த்ததும் அவருடைய மனைவிக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. ஒரு தாய் எப்படி தான் குழந்தைய காப்பாத்த துடிப்பாலோ அந்த மாதிரி பதறி போய் அந்த சிலந்திய வாயால ஊதி தள்ளி விட்டுட்டு அந்த இடத்துல துப்பிக்காங்க. இத பார்த்த திருநீலநக்கருக்கு உலகமே தலைகீழா சுத்துற மாதிரி ஆயிருச்சு. அவருக்கு அது ஒரு அன்பான செயலா தெரியல, அது ஒரு மிகப்பெரிய தெய்வ நிந்தனை, மன்னிக்கவே முடியாத குற்றம். அவரோட மனைவி கோவில மட்டும் இல்ல, ஸ்வயம் சிவனையே அசுத்தப்படுத்திட்டாதான் நினைச்சாரு.
அவ்வளவுதான். கோபத்தோட உச்சியில அவர் சொன்ன ஒரே வார்த்தை, நம்ம உறவு இதோட முடிஞ்சது. ஒரே ஒரு நொடியில அன்பு, பாசம் எல்லாத்தையும் விட ஆகம விதிகள் தான் பெருசுன்னு ஒரு முடிவுக்கு வந்துட்டாரு.
அன்னைக்கு ராத்திரி அவரோட மனைவி மனசு நொந்து போய் சிவபெருமான் கிட்ட முறையிடுறாங்க. அவங்களோட பிரார்த்தனைக்கு பதில் சொல்லவும் திருநீலநக்கருக்கு ஒரு ஆழமான உண்மைய புரிய வைக்கவும் அந்த சிவனே களத்துல இறங்குறாரு. அன்னைக்கு ராத்திரி திருநீலநக்கரோட கனவுல சிவன் வர்றாரு. வந்து தன்னோட உடம்ப காட்டுறாரு. அங்க ஒரு அதிர்ச்சி. சிலந்தி பூச்சியோட விஷத்தால உடம்பு முழுக்க புண்ணா இருக்கு. ஆனா அவரோட மனைவி எங்க எச்சில் துப்புனாங்களோ அந்த ஒரு இடம் மட்டும் எந்த பாதிப்பும் இல்லாம பிரகாசமா இருக்கு.
அந்த நிமிஷத்துல தான் அவருக்கு புரியுது, அவர் கட்டி வச்சிருந்த அத்தனை நம்பிக்கைகளும் விதிகளும் உடைஞ்சு போகுது. தன் மனைவியோட செயல் தெய்வ நிந்தனை இல்ல, அது ஒரு தூய்மையான இயல்பான அன்பு, ஒரு பக்தின்னு உணர்றாரு. அப்போதான் அவருக்கு புரியுது, கடுமையான சடங்குகளை விட மனசுல இருந்து வர உண்மையான பக்தி தான் ரொம்ப ரொம்ப உயர்ந்ததுன்னு.
சரி, நடந்ததை நினைச்சு வருந்தி அவரு தன்னோட மனைவி கூட சமாதானமாகிறாரு. ஆனா கதை இங்க முடியல. அவரு கத்துக்கிட்ட இந்த புது பாடத்துக்கு இன்னொரு பெரிய சோதனை காத்துட்டு இருந்துச்சு.
அப்போதான் திருஞானசம்பந்தர் தன்னோட தோழர்களோட அங்க வர்றாரு. ஆனா ஒரு விஷயம், சம்பந்தரோட வந்தவங்க பிராமண சாதிய சேர்ந்தவங்க இல்ல. இப்போ திருநீலநக்கருக்குள்ள பெரிய மனப்போராட்டம். இப்பதானே ஒரு பாடம் கத்துக்கிட்டாரு, ஆனா பழைய விதிகள் அவரை மறுபடியும் தடுக்குது. என்ன பண்றதுன்னு தெரியாம ஒரு சின்ன தயக்கத்தோட, சரி நீங்க வீட்டுக்கு வெளியே இருக்கிற இந்த யாக குண்டத்துக்கு பக்கத்துல தங்கிக்கோங்கன்னு சொல்றாரு.
ஆனா பாருங்க, அங்க ஒரு அதிசயம் நடக்குது. அந்த விருந்தினர்கள் யாக குண்டத்தை நெருங்கின உடனேயே அணைஞ்சு போயிருந்த அந்த புனித நெருப்பு தானாவே கொழுந்து விட்டு எரிய ஆரம்பிக்குது. அப்பதான் அவருக்கு முழுசா புரியுது, அந்த தெய்வீக நெருப்பே சொல்லுது, சாதிய விட அவங்க மனசுல இருக்கிற பக்தி தான் அவங்கள தூய்மையாக்குதுன்னு.
இந்த இரண்டாவது பாடம் அவருக்குள்ள இருந்த மிச்சம் மீதி தப்பெண்ணங்களையும் உடைச்சு எரிஞ்சிடுச்சு. இப்போ அவரோட மாற்றம் முழுமையடைஞ்சிருச்சு.
அதுக்கப்புறம் விதிகளை மட்டும் பார்த்துட்டு இருந்த அவரு எல்லா பக்தர்களுக்கும் சேவை செய்யற ஒரு உண்மையான அடியாரா மாறுறாரு. கடைசியா சம்பந்தரோட திருமணத்துல அவரோட சேர்ந்து சிவபெருமானோட தெய்வீக ஒளியில கலந்து அவரோட பயணம் நிறைவடையுது.
அப்போ திருநீலநக்கரோட கதை நமக்கு என்ன சொல்லுது? இது நமக்கு ஒரு கேள்வி எழுப்புது. நம்ம வாழ்க்கையில நாமளும் பல நேரங்கள்ல விதிகள், சடங்குகள்னு சொல்லி அதுக்கு பின்னாடி இருக்கிற அசல் காரணத்தை, அந்த அன்ப, அந்த கருணைய மறந்துடுறோமா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.